சிலருக்கு பள்ளிவாசல் என்றாலே அதை உடைக்க வேண்டும் என்ற எண்ணம்தான் உருவாகிறது போல. அப்படிதான் வடநாடுகளில் இன்றைய காலம் மாறிவிட்டது. ஏனென்றால் அவர்களுடைய மண்டையில் மதவெறி திணிக்கப்பட்டு விட்டது. பல இடங்களில் பள்ளிவாசல்கள் இடிக்கப்பட்டும் சேதப்படுத்தப்பட்டும் வருகிறது. ஆனால் இதை தடுக்க எந்த நடவடிக்கைகளும் மத்திய அரசால் எடுக்கப்படவில்லை. ஏன் இதை பற்றி மத்திய அரசு வாய் கூட திறக்க விரும்பவில்லை. பீகார் மாநிலம் சம்பாரானில் உள்ள கல்யாண்பூர் தொகுதிக்கு உட்பட்ட மங்கள்பூரில் ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. அந்த பள்ளிவாசலை சில மர்ம நபர்கள் சேதப்படுத்தி இருக்கின்றார்கள். பள்ளிவாசலில் இருந்த ஏசி, சுவிட்ச் போர்டு, மாட்டி வைக்கப்பட்டிருந்த இன்ன பிற அலங்கார பொருட்கள், மைக்குகள், அங்குள்ள மேஜைகள் அனைத்தையும் அந்த மர்ம நபர்கள் சேதப்படுத்தி இருக்கின்றார்கள். பள்ளிவாசலை சேதப்படுத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும்படி அந்த பள்ளிவாசலின் ஜமாத் நிர்வாகிகள் அங்குள்ள காவல்துறையிடம் புகார் ஒன்றை கொடுத்திருக்கின்றார்கள். இதனால் நிலைமையை கட்டுப்படுத்த அங்கே போலீசார் குவிக்கப்பட்டு இருக்கின்றார்கள். நாளுக்கு நாள் பள்ளிவாசல்கள் இந்தியாவில் பல இடங்களில் சேதப்படுத்தப்பட்டு வருகிறது. இதை பற்றி மத்திய அரசு வாய் திறக்காதது ஏன் என்று சமூக கருத்தாளர்கள் தங்களுடைய கண்டனங்களை தெரிவித்து வருகின்றார்கள். பள்ளிவாசல் சேதப்படுத்தப்பட்ட வீடியோவை பள்ளிவாசல் நிர்வாகம் இப்போது வெளியிட்டு இருக்கிறது.